அனைத்து நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இந்த கொள்கையோடு ஒத்துப்போகின்ற உரமான எண்ணங்கொண்ட தமிழ் மறவர்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை சொல்லி, இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலை வரும்பொழுது நான் என்னை கொஞ்சம் உங்கள் பலருக்கு என்னை பற்றி தெரியாது, விளம்பரத்துக்காக வல்ல, ஒரு அறிமுகத்துக்காக இவை சொல்லுவதற்கும் இதை பேசுவதற்கும் எனக்கு தகுதி இருக்கிறதா என்பதை நீங்கள் நீதிபதிகளாக இருந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். 1960ஆம் ஆண்டிலிருந்து திருகோணமலை மண்ணில் மாதகலிருந்து குடிபெயர்ந்து அங்கே வாழுகின்ற எனது சகோதரங்களோடு நான் போய் வாழ்ந்து அங்கேயே நிலை கொண்டு வாழ்ந்து வந்தேன். 60ஆம் ஆண்டு தந்தை செல்வா என்ற அந்த புனிதமான தலைவனுடைய தலைமையை ஏற்று தமிழரசுக் கட்சி என்ற அந்த லட்சிய வேட்கை கொண்ட அந்த கட்சியிலே பணியாற்றத் தொடங்கிய நான் செல்வநாயகத்துக்கு அடுத்தபடியாக ஒரு புனிதர், ஒரு நேர்மையானவர், ஒரு எதற்கும் ஆசைப்படாத அற்புத மனிதர் என்று பெயர் பெற்ற தந்தைக்கு அடுத்தபடியாக உலகத்தால் ஏற்றுக்கொண்ட தலைவன் ராஜவரோதயம் அவர்களை அவருடைய தொகுதியில் 60ஆம் ஆண்டிலிருந்து இந்த அரசியல் பணிகளை செய்து வந்தவன். ராஜவரோதயம் ஐயா இறந்த பின்பு மாணிக்கராஜா ஐயா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராய் வந்தார். அந்த நேரத்தில் நான் அங்கு உள்ள நகரசபையிலே போட்டியிட்டு ஒரு நகரசபை உறுப்பினராக இருந்தேன். என்னிடத்திலே சில வியாபார தலங்கள் இருந்தது. நான் துறைமுகத்திலே பணியாற்றினேன். என்னுடைய துடுக்கான அரசியல் ஒரு தீவிரமான பணிகள் காரணமாக பல முறை பல சித்திரவதைகளுக்கு ஆளாகினேன். சுருக்கமாக என்னை சொல்லுவதற்காகத்தான் சொன்னேன். ராஜகுருவுக்கு அடுத்தபடியாக மாணிக்கராஜா, மாணிக்கராஜாவுக்கு பிறகு நேமிநாதன், நேமிநாதனுக்கு அடுத்தா போல அண்மையிலே காலமான எனது மரியாதைக்குரிய சம்பந்தன் ஐயா அவர்கள். அவருக்கும் எனக்கும் கருத்து வேறுமைகள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, அது வேறு. இருந்தவரை மரியாதையோடு அழைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அந்த பெருந்தலைவனையும் நினைவு கொண்டு இந்த மேடையிலே நான் சொல்ல வந்த விடயம், தம்பி நிமால் அவர்கள் இந்த கருத்தோடு ஒத்துப்போன காரணத்தினால் அவரோடு பேசினேன், வேறும் பல நண்பர்களோடும் பேசினேன். அவர்கள் சொன்னார்கள், குறிப்பாக நிமால் அவர்கள்தான் இதை ஊக்கமாக சிறப்பாக நீங்கள் சும்மா இருங்கள், அதற்குரிய ஒழுங்குகளை நான் செய்கிறேன் என்று சொல்லி எனக்கு பக்க துணையாக வந்து என்னுடைய கருத்துக்கு வலு சேர்த்து இந்த விழாவை ஆரம்பித்திருக்கின்ற கருத்தரங்கை ஆரம்பித்திருக்கின்றார். அவருக்கு தமிழர்கள் சார்பில் ஒரு இனம் சார்ந்த ஒரு விடுதலை நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக துடிக்கின்ற ஒரு சமுதாயத்தை பார்த்து சமுதாயத்தின் சார்பிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பர்களே, இந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு சிறு விடயம் அல்ல. இந்த பொது வேட்பாளர் விடயம் இலங்கை தமிழரசு கட்சியினால் எடுக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. இலங்கை தமிழரசு கட்சி தந்தை செல்வநாயகத்தினால் ஒரே நோக்கத்துக்காக, ஒரே லட்சியத்திற்காக, ஒரே குறிக்கோளோடு செயல்பட்ட கட்சி. அந்த கட்சிக்குத்தான் இந்த கடமை இருக்கிறது. ஆனால் அந்த கட்சி இப்பொழுது என்ன செய்கிறது என்பதை உலகமே பார்த்து சிரிக்கிறது. அந்த வேதனையை, அந்த கருத்தை, அந்த மனவேதனையை தாங்க முடியாமல் இங்கும் சிலர் எங்களுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அவர்களோடும் நான் பணிபுரிந்தவன். ஆனால் இந்த கருத்தில் நான் முரண்பட்டவன். ஏனென்றால் தமிழரசு கட்சி செய்ய வேண்டிய வேலையை இப்பொழுது மற்ற கட்சிகளுடைய ஏழு குழுக்கள் சேர்ந்து செய்கிறது. அதோடு சரி, நீங்கள் தான் செய்யவில்லை, அதோடு ஒத்துப்போயிருக்க வேண்டும், இந்த கருத்தை வலுப்படுத்தி இருக்க வேண்டும். இது சாதாரண விடயம் அல்ல. தமிழினம் இன்று எப்படி இருக்கிறது நீங்கள் நன்றாக தெரியும். ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் தெருவழியே இருந்து அழுகிறார்கள், தங்கள் குழந்தையை காணவில்லை என்று துடிக்கிறார்கள். என்ன செய்தீர்கள் என்று அவர்களை பார்த்து, அரச ஆட்சியை பார்த்து, உலகத்தை பார்த்து, நீதிவான்களை பார்த்து கேட்கிறார்கள். இப்படியான ஒரு நிலை. அடுத்து எங்களுடைய மாவீரர்களும் எங்களுடைய மக்களும் லட்சக்கணக்கான உயிர் துறந்து போய் அந்த மண்ணிலே மடிந்து அந்த புதைகுழிகளாக அங்கே இருக்கின்றார்கள். புதைகுழியை தோண்டுகின்ற பொழுது எலும்பு கூடுகளாக வருகிறது. இவற்றையெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். தமிழரசு கட்சியும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படியான ஒரு வேளையில், இந்த கொடூரங்கள் எல்லாம் நடக்கின்ற வேளையில் நாம் என்ன செய்ய வேண்டும்?
எதற்குமே ஒரு தீர்வில்லை. எதற்குமே ஒரு அரசாங்கம் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக இன்று வரைக்கும் இல்லை. உலக நாடுகளிலே இருக்கின்ற பெருநாடுகள், குறிப்பாக கனடா, இங்கிலாந்து போன்ற நாடுகள், அங்கே நடந்தது இனப்படுகொலை தான் என்று பாராளுமன்றத்திலும் துணை பாராளுமன்றங்களிலும் நகர சபைகளிலும் எத்தனையோ தீர்மானங்களை நிறைவேற்றி தமிழர்களுக்கு ஒரு நீதி வேண்டும் என்று வெளியில் இருக்கின்றவர்கள் உணர்ந்த அளவிற்கு எங்களுடைய தமிழரசு கட்சிக்கு அந்த உணர்வு இல்லாமல் போய்விட்டதே என்ற கவலை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் நான் அன்றும் தமிழரசு, இன்றும் தமிழரசு, இறக்கும் போதும் தமிழரசு கட்சிக்காரனாகத்தான் இறப்பேன். அங்கே சரியான ஒரு தலைமை இருந்திருந்தால் இந்த இப்படியான ஒரு கொடுமை அங்கே நடந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சஜிதை ஆதரிப்பதற்காக தமிழரசு கட்சி எத்தனை தில்லுமுள்ளுகளை எடுத்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். கடந்த 2-3 கூட்டங்கள் நடந்தது. இந்த கூட்டங்களை வடிவாக நீங்கள் பார்க்க வேண்டும். இன்னும் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். இதிலே நான் துணிந்து முடிவெடுத்ததற்கு அடுத்த காரணம், எங்களுடைய திருகோணமலை மண்ணை சார்ந்த தம்பி கோதாசன் அவர்கள் எல்லா மாவட்ட கிளைகளையும் அழைத்து நாங்கள் என்ன செய்யலாம், திருகோணமலையிலே இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, அதே போல அந்த பிரதேச சபைகளிலே தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் அனைவரையும் அழைத்து ஒரு கருத்தரங்கு அங்கே இந்த கூட்டங்களுக்கு முதல் வைத்தார் திருகோணமலையில். அந்த நேரம் அவர்கள் அனைவரும் சொன்னது, நாங்கள் திருகோணமலை மண் தமிழீழத்தினுடைய தலைநகர் என்று போற்றப்படுகின்ற எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு மண், இந்த மண்ணிலே இருக்கின்ற நாம் நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளரைத்தான் ஆதரித்து நிற்க வேண்டுமே தவிர, எங்களுடைய முத்தவழியிலே சும்மா குந்தியிருந்து கழித்துக் கொண்டிருந்த 17 இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். என்ன நியாயம் நடந்தது? எத்தனை மக்கள் கொல்லப்பட்டார்கள்? இப்படியெல்லாம் இருக்கின்ற சூழ்நிலையில் எந்த நீதியும் கிடைக்கவில்லை. இப்படியான வேளையிலே நாம் எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த சிங்கள மக்களையும் சிங்கள அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளையும் நாங்கள் ஆதரிக்க முடியாது. ஆதரிப்பது தர்மம் அல்ல, நியாயமும் அல்ல. எங்களுடைய இன உணர்வை மழுங்கடிக்கின்ற அவர்களை நாங்கள் ஒருபொழுதுமே ஆதரிக்க முடியாது என்ற தீர்மானத்தை எடுத்து முதலாவதாக தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுத்தது திருகோணமலை மண். எப்பொழுதும் எந்த காலத்திலும் எந்த ஒரு போராட்டத்திலும் முதன்மையாக இருப்பது திருகோணமலை மண் தான். உங்களுக்கு தெரியும், முதலாவது களப்பலி ஆனவன் நடராஜன் என்ற ஒரு சாதாரண இளநீ விற்கிற ஒரு தொழிலாளி. எப்படி நடந்த என்றால், அங்கே கூட்டம் ஒன்று தமிழரசு கட்சியால் நடந்த வேளையில் எங்களுடைய இளைஞர்கள் அங்கே சிங்கக்கொடியை, எங்களுடைய இளைஞர்களை சிங்கள இளைஞர்கள் சிங்கக்கொடியை மணிக்கூட்டு கோபுரத்தில் ஏற்றி இருந்தார்கள். அதை கலட்ட வேண்டும், அதை இறக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முத்தவழியிலே நடந்த கூட்டத்திலே உணர்ச்சிகரமாக பேசிக்கொண்டு பேச்சாளர்கள் இருந்த பொழுது அந்த இளைஞன் அந்த மணிக்கூட்டு கோபுரத்து உள் ஏணிகளினால் ஏறி அந்த சிங்கக்கொடியை கழட்டினான். அப்பொழுது மார்க்கெட்டுக்குள்ளே இருந்த, சந்தைக்குள்ளே இருந்த ஓட்டைக்குள்ளாலே சிங்களவர்கள் துப்பாக்கியை வைத்து அவனை சுட்டு வீழ்த்தினார்கள். இதுதான் முதலாவது களப்பலி. ஆகவே திருகோணமலை என்றுமே தியாகத்திற்கும் வீரத்திற்கும் ஒரு அடையாளமாக திகழ்ந்த பூமி. அந்த பூமியிலே எடுத்த முடிவை ஆதரிப்பதோடு அதை மக்கள் ஏற்றுக்கொண்டு அதை தொடர்ந்து கிளிநொச்சியிலே தீர்மானம் எடுத்தார்கள், தமிழ் பொது வேட்பாளரைத்தான் நாங்கள் நிறுத்துவதென்று. நேற்றோ இன்றென்று நான் நினைக்கிறேன், எனக்கு தம்பி சொன்னார், வட்டுக்கோட்டை தொகுதியிலே அதே தீர்மானத்தை எடுத்திருக்கின்றார்கள். இன்னும் பல்வேறு இடங்களிலே பல தீர்மானங்கள் எடுத்திருக்கிறார்கள், பொது வேட்பாளரை தான் நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று. இந்த நிலைகளில் எங்களுடைய தமிழரசு கட்சி என்ன செய்கிறது? ரகசியமாக பொருத்தமற்ற வேளைகளில் பொருத்தமற்ற கூட்டங்களை அழைத்து பொதுச்சபை, மத்திய சபை என்ற பெயர்களிலே போன கடைசியிலே நடந்த கூட்டத்தில் 23 பேர் வந்தார்கள். அதை 26 என்று சொல்லுகிறார்கள். எனக்கும் சில தகவல்களை வடிவாக எடுக்க முடியும். நீங்கள் போன வாரம் வந்த ஏழு நாட்டு பத்திரிகையிலே அவர் வடிவாக போட்டிருக்கிறார், யார் யார் ஆதரவு தெரிவித்தது பொது வேட்பாளருக்கு, யார் யார் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவித்தது, யார் யார் நடுநிலைமை வகுத்தது என்று. அப்படி பார்க்கின்ற பொழுது அங்கே 16 பேர் தான் அங்கே அந்த சஜித் பிரேமதாசாவை ஆதரித்தவர்கள். 42 பொதுச்சபை உறுப்பினர்கள் உள்ள இந்த மத்திய சபை உறுப்பினர்கள் உள்ள கட்சியிலே 16 பேரோ 14 பேர் எடுத்த முடிவு இன்றைக்கு அது கட்சியின் முடிவாக பகிரங்கப்படுத்தப்படுகிறது. இதையெல்லாம் யார் செய்வது? கொழும்பிலே எனக்கு முன்பு சொன்ன தம்பி அவர்கள் சொன்னதைப் போல கொழும்பிலே சுகமாக வாழ்ந்து பின்கதவால் தமிழரசு கட்சிக்குள் வந்த ஒட்டகங்கள் இந்த அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறது. புத்திசாலி, நான் சட்டமேதை என்ற போர்வையிலே இந்த விதமான பொருத்தமற்ற, தமிழர்களுக்கு பொருத்தமற்ற, தமிழர் உணர்வுகளுக்கு பொருத்தமற்ற தீர்வுகளை எடுத்து மிகவும் அட்டகாசமாக அங்கே நடந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று நடந்த சஜித்தினுடைய கூட்டத்திலே அந்த சட்டத்தரணி முழங்குகிறார். எந்த காலத்தில் 60, அதாவது 49ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் எந்த ஜனாதிபதியினுடைய தேர்தல், பிரைம் மினிஸ்டருடைய தேர்தலிலேயோ எந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவன் அவர்களுடைய மேடையிலே போய் அவர்களுக்கு வாக்கு பண்ண என்று கேட்டிருக்கிறான் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒருவருமே எந்த காலத்திலும் நடக்காத நிகழ்வுகள் இப்ப புதிசாக நடக்கிறது. அவருடைய விருப்பம் தமிழ் மக்களிடம் இருக்கிற ஒரு தேசிய உணர்வை, தமிழ் மக்களிடம் இருக்கிற சுய நிர்ணய உரிமை கருத்தை இல்லாமல் செய்து அதை மட்டுப்படுத்தி அதை சிங்கள மக்களோடு இணைத்து அவர்களுக்கும் எங்களுக்கும் வேற்றுமை இல்லை என்று வெளியுலகத்தை காட்டுகின்ற ஒரு பணியை அந்த சட்டம் ஏதை செய்து கொண்டிருக்கின்றார். இதை அனுமதிக்கலாமா? இப்படியே போனால் தமிழினம், அதாவது கடலிலே கரைத்த ஐஸ் கட்டி மாதிரி அதோடு சங்கமித்து போகின்ற காலம் வரும். அதற்கு இடம் கொடுப்பது தவறு. என்னுடைய மதிப்புக்குரிய, நான் என்றும் அவருடன் ஆலோசனை கேட்கின்ற பிதா பேராசிரியர், என்னுடைய ஆசிரியருடைய மகன், என்னை படிப்பித்தவர், தமிழை சொல்லித் தந்தவர் அடைக்கலமுத்து அமுது என்ற அந்த பேரறிஞன், அவரிடம் படித்தவன் நான். அவருடைய மகன் அவர். அவரிடம் நான் சில வேளைகளிலே பேசி அபிப்பிராயங்கள் கேட்பேன். ஏனொரு அவர் மேதை, அவருக்கு தெரியும், அவர் பற்றற்றவர், அவருக்கு எந்த விதமான விருப்பு வெறுப்புகளும் இல்லை. தமிழினம் நன்றாக வாழ வேண்டும் என்ற ஒரே லக்கத்தவர். ஆகவே அவருடைய கேட்கும் பொழுது அவர் சொன்னார், இது நல்லொரு விடயம், நீங்கள் இந்த விஷயத்தை சிறப்பாக செய்யுங்கள், நானும் என்னுடைய கருத்தை வந்து சொல்லுகிறேன் என்று. அப்படி அறிஞர்கள் மத்தியிலே, அறிவாளிகள் மத்தியிலே, துடிப்புள்ளவர்கள் மத்தியிலே, உணர்வுள்ளவர்கள் மத்தியிலே தமிழ் பொது வேட்பாளர் இன்றைய காலத்தின் கட்டாயம் என்று உணர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில் அங்கே எங்களுடைய அதை செய்து அதையே தங்களுடைய கோஷமாக, தங்களுடைய குறிக்கோளாக, தங்களுடைய கொள்கையாக பேச வேண்டிய தமிழரசு கட்சி சஜித் என்றவருக்கு ஆதரவு கொடுக்கிறது. ஆரோ ஒருவர் வந்து வருவார், ஆரோ ஒரு சிங்கள மகன்தான் ஜனாதிபதியாக வரப்போகிறார். அதற்காக நாங்கள் அவர்களோடு கரைந்து போக வேண்டும், இணைந்து போக வேண்டும் என்ற எந்த தேவையும் இல்லை. அவ்வளவுக்கு நாங்கள் அந்த மண்ணிலே எங்களோட உணர்வுகளை வெட்டி புதைப்பது எங்களுடைய வீர மறவர்களுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகம். தந்தை செல்வா தமிழர் விடுதலை கூட்டணி என்ற ஒன்றை தொடங்கி இனிமேல் தமிழ் இனம் வேறு பாதையை எடுக்கிறது. அது நாங்கள் எங்களுடைய சுய நிர்ணய அடிப்படையில் எங்களுடைய போராட்டத்தின் மூலம் நாங்கள் இந்த நாட்டிலே ஒரு தனிப்பெரும் இனமாக வாழுகின்ற, தன்னுரிமை பெற்ற இனமாக வாழுகின்ற ஒரு போராட்டத்தை தொடங்குவோம் என்று அன்று எடுத்தார். அதன் பிறகு நடந்த தேர்தலில் 18 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வென்றார்கள்.
அந்த தீர்மானம் எடுக்கும் பொழுது எல்லோரும் எள்ளி நகையாடினார்கள். இந்த செல்வநாயகம் கிழட்டு செல்வநாயகத்துக்கு செவிட்டு செல்வநாயகத்துக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லி. ஆனால் கடைசியிலே நடந்தது என்ன? அது எவ்வளவு காலம் வெற்றி பெற்றது, எவ்வளவு சாதனைகளை செய்தது. அதே போல ஒரே ஒருவனாக ஒரே ஒரு துப்பாக்கியோடு துவங்கிய தமிழீழ போராட்டத்தினுடைய முன்னோடியான தம்பி பிரபாகரன் அவர்கள் தனி ஒருவனாக 4 பொடியங்களோடு துவங்கினது உலகை ஆட்டி படைத்தது. தந்தை சொன்னார்கள், அந்த இந்திய பேரறிஞர் நாராயணசாமியோ அவருடைய அந்த பிளேனில் போய் தாக்கும் பொழுது அதை பார்த்து அவர் சொன்னாராம், இது ஆசிய கண்டத்துக்கு பெரிய ஆபத்து, அவர் ஒரு பேரறிஞர் என்று, ஆகவே இதை நாங்கள் அழித்தே தீர வேண்டும் என்று. ஆனால் எத்தனை நாட்டு தூதுவர்கள், எத்தனை நாட்டினுடைய ராஜதந்திரிகள், எத்தனை நாட்டினுடைய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் அந்த காட்டுக்குள்ளே அந்த தலைவனை வந்து சந்தித்தார்கள். முடியாது என்று இருந்தால், அல்லது போனால் தமிழர்கள் மிக குறுகிய ஆட்கள், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவரும் ஒதுங்கி இருந்தனால், அப்படி ஒரு போராட்டம் நடந்து உலகம் முழுவதற்கும் தமிழினம் இப்படியான ஒரு கேவலப்படுகிறது என்ற உண்மை தெரிந்திருக்கார். தந்தை செல்வாவினுடைய அறப்போர் முடிந்து ஒரு மரப்போராக மாற என்ன தருக்கினால் பிரதேசத்தார் தமிழன்பால் எந்நாட்டான்பால் வெறுப்புறும் குற்றம் செய்தார், ஆதலால் விரைந்தன்னாரை நொறுக்கினார் தமிழர்கள் என்ற குறித்த சொல் கேட்டு இன்ப கேணியில் குதிப்பதென்னால் என்று துடித்துக் கொண்டிருந்த எங்களை போன்றவர்களுக்கு தம்பி பிரபாகரன் அடித்த அடி அந்த சிங்கள அரசாங்கத்தை நடுங்க வைத்ததா இல்லையா? நாம் எல்லாம் பெருமைப்பட்டோமா இல்லையா? இது ஒருவனாலே துவங்கப்பட்டது, அவ்வளவு சாத்தியப்பட்டதென்றால் ஏன் தமிழ் பொது வேட்பாளர்கள் அத்தனை பேரும் தமிழ் தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு 6000 7000 7 லட்சம் வாக்குகள் எடுத்திருந்தால் இன்றைக்கு நிலைமை என்னவாக மாறும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த சூழ்நிலை வந்துவிட்டு தான் ஒவ்வொருத்தனாக ஏன் இன்றைக்கு கூட வடக்கிலேயும் கிழக்கிலேயும் ஓடி ஓடி பிரசங்கம் செய்கிறார்கள். முந்தைய அப்படி ஒரு காலத்திலேயும் ஒருக்கா வருவான், ஆறாவது ஒருவன் வருவான், பேசுவான், போயிட்டுவான். ஒரு காலத்திலும் இப்படி வந்து முகாமிட்டு ஆக்களை கூப்பிட்டு ஒவ்வொரு சேனாதிராஜா வீட்டை போய் அவற்றை வீட்டை போய் இவற்றை போட்டு எல்லாம் எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரும் கதைத்ததே கிடையாது. ஏன் கதைக்கிறார்கள்? பயப்படுகிறார்கள். தமிழர்களுடைய வாக்கு பொது வேட்பாளருக்கு போய்விட்டால் 50% வராது. அவர்களை எப்படி என்றாலும் எங்களை பக்கத்துக்கு கொண்டு வந்து இந்த வாக்கு பண்ண வைக்க வேணும். பாருங்க, அதனுடைய பிளம் அங்கே இருக்கிறது. கொஞ்சத்தனம்தான். ஆனால் இவற்றை எல்லாம் ஏற்காமல் தமிழ் பொது வேட்பாளர் என்பது ஒரு கேலிக்கூத்து, ஒரு வேண்டாத வேலை என்று அங்கே சொல்லுகின்ற ஒரு நிலைமையை உருவாக்கியவர்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானியுங்கள். ஆகவே உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய ஊரவர்கள் அனைவருக்கும் இன்று தொடக்கம் தம்பி திருச்செல்வன் சொன்னது போல செய்திகளை அனுப்புங்கள். எவ்வளவு வாக்குகள் நாங்கள் பெற முடியுமோ தமிழ் பொது வேட்பாளரை தொடர்ந்து அதை பெற்று ஏறத்தாழ ஒரு 3-4 லட்சம் என்றாவது நாங்கள் பெறுவோமாயிருந்தால் அவர் சொன்னது அங்கே நடக்கும். அதாவது 50% யாருமே எட்ட மாட்டார்கள் என்ற அப்படியான கடும் போட்டி மூவருக்கிடையிலே நடக்கிறது. ஆகவே அந்த ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி ஒரு சரித்திரம் படைப்போம், படைப்பதற்கு எல்லோருமாக ஒத்துழைப்போம் என்று கூறி எங்களுடைய தமிழரசு கட்சி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். தனியொருவனுடைய வெருட்டலுக்கும் தனியொருவனுடைய அட்டகாசமான நடவடிக்கைகளுக்கும் எந்த இடமும் கொடுக்காமல் மறுபடியும் அது தமிழரசு கட்சியாக நிமிர்ந்து நிற்க வேண்டும். அதை எதிர்பார்த்து உங்கள் அனைவருடைய அன்பையும் உங்களுடைய ஒத்துழைப்பையும் வேண்டி இந்த சிறிய சந்தர்ப்பத்தை அளித்த என்னுடைய அன்பு தம்பி நிமால் அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.